Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். வறுத்து அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு 1 கிலோ நான் மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதை சேர்த்துட்டு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 5 விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வாசனை தரும். இப்போ அது கூடவே இந்த சைஸில் பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு கொத்தளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சோன்னா நமக்கு வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டு இதை ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் அதை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கூடயே உப்பு சேர்த்து வணக்கணுன்னா நல்லா வணங்கி வரும்.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வணங்கிருச்சு. நம்ம மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கே பார்த்திங்கன்னா இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டு தரும். இப்போ இதை மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஏற்கனவே பார்த்திங்கன்னா வணக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வணக்கணும்னு இல்லை. இப்போ அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்தளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அதை தண்ணியோடு நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் அளவு பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு. நீங்கள் இந்த அளவுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக மல்லி இலை தூவிக்கலாம். இந்த மசாலா அரைச்சி நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.